உலக வரைபடத்தில் இன்றைக்கு சீனாவும் ரஷ்யாவும் மின்னிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அடிகோலிய மனிதன், வித்திட்ட மனிதனே காரல் மார்க்ஸ் தான். காரல் மார்க்ஸுடைய கொள்கையை நேர்கோடில் வைத்துத்தான் பிரெடரிக் எங்கெல்ஸ் அவர்கள் இருவருமாக இணைந்து இந்த உலகத்துக்கு கம்யூனிசத்தை முதல் முதலாக பரப்பினார்கள். முதலாளிகள் தொழிலாளிகளை சுரண்டி கொண்டிருக்கிறார்கள். இந்த முதலாளித்துவத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லி தொழிலாளர்கள் அனைவரும் இணைந்து பாடுபட வேண்டும் என்று சொல்லி மிகப்பெரிய கம்யூனிச சித்தாந்தத்தை இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்தியவரே காரல் மார்க்ஸ் என்று சொல்லலாம். அவருடைய கல்லறையில் உலக தொழிலாளர்களே ஒன்றுபடுங்கள் என்று எழுதி எழுதி வைப்பதற்காக, பொறிப்பதற்காக சொன்னார். இன்றைக்கு பொன்னெழுத்துக்களால் அவர் சொல்லி அந்த வசனம் உலக தொழிலாளர்களே ஒன்றிணைங்கள் என்பது பொறிக்கப்பட்டிருக்கிறது என்பது பாராட்டுக்குரியது, பெருமைக்குரியது. ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டாம் ஆண்டு மே திங்கள் ஐந்தாம் நாள் அவர் ஜெர்மனியில் பிறந்தார். அந்த ஜெர்மன் நாட்டினுடைய கொள்கைக்கு எதிராக செய்திகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லி ஜெர்மன் நாட்டால் நாடு கடத்தப்பட்ட மகத்தான மனிதன்தான் கார்ல் மார்க்ஸ் என்பதை இன்றைக்கு நாடு அறியும், உலகம் அறியும். அவருடைய ம காதல் மனைவி ஜென்னி மிகவும் வறுமையான காலகட்டத்தில் கூட அவரோடு இருந்து ஏழு குழந்தைகளை பெற்றெடுத்தாள். இறுதியாக மூன்றே குழந்தைகளைத்தான் வ வளர்த்தெடுக்கக்கூடிய ஒரு சூழலில் அவ்வளவு பெரிய வறுமையில் அந்த குடும்பம் இருந்தது. குழந்தைகளுக்கு பால் வாங்குவதற்கு கூட பணமில்லாத ஒரு சூழலில் ஜென்னி தன்னுடைய கால் செருப்புகளை விற்று பணத்தை கொண்டு வந்து அதில் அவர் விரும்பி குடிக்கக்கூடிய சுருட்டைத்தான் வாங்கி வந்தாலே ஒழிய தன்னுடைய குழந்தைகளுக்கு பாலை வாங்கி கொண்டு வரவில்லை. இரண்டாவது ஒரு ஜென்மம் இருந்தால் நீங்கள் எப்படி பிறப்பதற்கு விரும்புகின்றீர் என்று கேட்டதற்கு இரண்டாவது ஒரு ஜென்மம் இருக்கிறது என்பதில் எனக்கு நம்பிக்கை இல்லை என்று ஜென்னி சொன்னார். அப்படி ஒருவேளை நான் பிறந்தால் மீண்டும் இவருக்கு மனைவியாக பிறப்பதற்காகவே நான் ஆசைப்படுகின்றேன், இதே வறுமை சூழலில் பிறப்பதற்காகத்தான் நான் ஆசைப்படுகின்றேன் என்று சொல்லி காரல் மார்க்ஸுடைய காதல் மனைவி ஜென்னி கூறினாள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு அவரை நேசிக்கக்கூடியவர்கள் இந்த உலகத்தில் மிகவும் சொற்பமான மனிதர்கள் தான் நேசிக்கின்றார்கள். ஒரு காலகட்டத்தில் இந்த உலகமே இந்த மகத்தான மனிதரை நேசிக்கக்கூடிய அளவுக்கு அவருடைய பொருளாதார கொள்கைகளும் அவருடைய சித்தாந்தங்களும் இன்றைக்கு இந்த முதலாளித்துவத்தை எதிர்த்து அவர் தொழிலாளர்களுக்காக கொடுக்கக்கூடிய குரலும் ஓங்கி ஒலிக்கும், உரக்க ஒலிக்கும் என்று இந்த உலகத்துக்கு சொன்ன கார்ல் மார்க்ஸ் அவர்களுடைய முழு உருவச் சிலையை தமிழகத்தினுடைய முதல்வர், காவிய தலைவன் கலைஞருடைய தவ புதல்வன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர் நேற்றைய தினம் திறந்து அவருக்கு பெருமை சேர்த்திருக்கிறார்கள்.